வணக்கம் உறவுகளே, இந்த காணொலியிலே நாங்கள் பார்க்க இருக்கின்ற விடயம் தமிழரசு கட்சியினுடைய முன்னாள் தலைவராகிய மாவை சேனாதிராஜா அவர்கள், அதாவது அவர் நேற்றைய தினம், அதாவது இருபத்தி எட்டாம் தேதி அவர் தன்னுடைய வதிவிடத்திலே வழுக்கி விழுந்ததாகவும், விழுந்து அவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு யாழ் போதன வைத்தியசாலைக்கு உடனடியாக மாற்றம் செய்யப்பட்டு அங்கே அவசர தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருந்ததாக நாங்கள் இருபத்தி ஒன்பதாம் தேதி மாலை வரை தகவல் அறிந்திருந்தோம். இருபத்தி ஒன்பதாம் தேதி அவர் சிகிச்சை பலனின்றி இரவு பத்து மணி அளவில் தான் மரணத்தை தழுவியதாக யாழ்ப்பாணத்தில் இருந்து செய்தி கிடைத்திருக்கின்றது. எனவே அன்பார்ந்த தமிழ் மக்களே, இந்த நாளிலும் கூட அந்த தமிழரசு கட்சியினுடைய முன்னாள் தலைவராகிய மாவை சேனாதிராஜா அவர்கள் ஒரு முதுபெரும் முக்கிய அரசியல் விடயங்கள் சார்ந்த ஒரு தலைவராக கடந்த காலங்களில் அவர் இருந்தார். அவருடைய செய்கைகள் செயல்கள் எவ்வாறு இருந்தது என்பதை விட அவர் ஒரு மூத்த அரசியல் விடயங்கள், அதாவது பாராளுமன்ற நடவடிக்கைகள், எங்களுடைய தமிழ் தேசியம் விடயம் சார்ந்த விடயங்கள் தொடர்பான ஒரு ஆளுமை மிக்க ஒரு தலைவர். எவ்வாறாயினும் நாங்கள் ஒரு முக்கிய தலைவர்கள் இர மரணம் தழுவுகின்ற பொழுது அவர்களுக்கு நாங்கள் எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபங்களையும் இரங்கல்களையும் இந்த வேளையில் நாங்கள் அவருக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம். ஒரு தமிழ் மக்களுக்கு அவர் வயது முதிர்வின் காரணமாக தற்போது அவர் செயலிழந்து இருந்தாலும் முன்னைய நாட்களிலே அவர் செய்த பணிகள் கடமைகளை நாங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். இவ்வாறான தலைமைகள் த தலைமைகள் இளமையாக செயல்படும் காலங்களிலே சில தமிழ் மக்களுடைய விடயங்கள் தீர்க்கப்படாமல் இழுத்தடிப்பு செய்யப்பட்டு இவ்வாறான தலைவர்கள் மரணங்களை தழுவிக்கொள்வதென்பது தமிழ் மக்களுக்கு இது ஒரு பாரிய இழப்புகளை தமிழ் மக்கள் சந்தித்து கொண்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே தமிழரசு கட்சிக்குள்ளே பல்வேறுபட்ட விடயங்கள் பிரச்சனைகள் இருக்குது என்பதையும் நாங்கள் அறிந்தது. எனவே அன்பிற்குரிய எனது வாடிக்கையாளர்களுக்கும் தமிழ் மக்களுக்குமாக ம- ம- மறைந்த அஹ், மாவை சேனாதிராஜா அவர்களுக்கு என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்களையும் அஹ், இரங்கலையும் தெரிவித்துக் கொண்டு, அவருடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் அவருடைய நேசிக்கிற அஹ், யாவருக்கும் நாங்கள் அனுதாபங்களை இந்த வேளையிலே தெரிவித்துக் கொண்டு அஹ், இந்த காணொலியை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.